உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
தமிழ்நாடு விளையாட்டு சிலம்ப சங்கம் மற்றும் அகில இந்திய விளையாட்டு சிலம்ப சங்கத்தின் சிறப்பு செயற்குழு பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா சென்னை அயனாவரத்தில் உள்ள AVS party அரங்கத்தில் நிறுவன தலைவர் RSA மூர்த்தி தலைமையில் சேர்மன் லயன் டாக்டர் SM Bhaskar முன்னிலையில் நடைபெற்றது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட 7 மாநில நிர்வாகிகளும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 26 மாவட்ட நிர்வாகிகளும் நிகழ்ச்சியில் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். 2வது தமிழ்நாடு மாநில போட்டியினை ஜூலை 13ஆம் தேதியும் தேசிய சர்வதேச போட்டியினை செப்டம்பர் 6 மற்றும் 7 தேதிகளில் நடத்துவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அகில இந்திய விளையாட்டு சிலம்ப சங்க தலைவராக K.விஜயகுமார், செயலாளராக MK.சசிகுமார், பொருளாளராக AS சிகாமணி, நிர்வாக செயலாளராக R.பூர்ணச்சந்திரமோகன், தலைமை நிலைய செயலாளராக P.சதீஷ், முதன்மை தொழில்நுட்ப இயக்குநராக K.ஷேக் உஸ்மான், நடுவர் குழு சேர்மனாக R.குமார் மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். தமிழ்நாடு விளையாட்டு சிலம்ப சங்க தலைவராக MK.சசிகுமார், பொதுச் செயலாளராக R.பூர்ணச்சந்திரமோகன், செயலாளராக P.சதீஷ், பொருளாளராக S. Jeganathan, நிர்வாக செயலாளராக K.தியாகராஜன், தலைமை நிலைய செயலாளராக R.குமார், நடுவர் குழு செயலாளராக S. Udhayakumar, தொழில்நுட்ப இயக்குநராக S. Saravanan மற்றும் பல்வேறு நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். சிறப்பு விருந்தினராக அயன்புரம் வியாபாரிகள் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் நிறுவனர் தலைவர் முனைவர் வே. செல்வநாயகம் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய பின் புதிய நிர்வாகிகளுக்கு பேட்ச் அணிவித்தார் மற்றும் தேசிய இயக்குநர்கள் AP Mukundan வரவேற்றார். P. Chandrakumar நன்றி கூறினார். R. Saravanan நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்தார்.
நீங்க இல்லைன்னா இந்த மேடை கிடையாது யாருக்குமே. நம்ம என்னதான் நீங்க முக்கியத்துவம் பண்ணாலும் ஒரு மேடைன்றது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயம், கஷ்டமான விஷயம். ஸோ அது கிடைக்கிறதுக்கு ரொம்ப புண்ணியம் சேர்த்துக்கணும்னு சொல்லுவோம். ஸோ மூகாசனோட பிளெஸிங்ஸ் அதுதான் இருக்கும். சிறப்பு விருந்தினராக வருகை நமது மரியாதைக்குரிய பன்முக திறமை கொண்ட நமது மரியாதைக்குரிய வே. செல்வநாயகம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பிளீஸ். ஆடிட்டோட ஐயா தான். இந்த நடத்துறதுக்கு முதல் காரணம் ஐயா தான். ஒரு நல்லா கை தட்டலாம்.
சிலம்புக்கலை, இத்தகைய கலையை உலகமெல்லாம் போற்றப்படுகின்ற இந்த கலையினுடைய நிகழ்ச்சி இந்தியாவினுடைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தினுடைய ஆசான்கள், அறிவு மேதைகள் எல்லோரும் இந்த அரங்கத்தில் வந்திருக்கிறீர்கள். இது வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வாக இந்த மண்டபத்தினுடைய நிர்வாகஸ்தர் உரிமையாளர் என்கிற முறையில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். நிகழ்ச்சி அத்தகைய நிகழ்ச்சியாக நான் இதை கருதுகின்றேன். நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கத்தினுடைய பேரமைப்பின் மத்திய சென்னை மாவட்ட தலைவராகிய செல்வநாயகன் நான் இந்த ஆசான் அவர்களுக்கு மரியாதை செய்து ஐயன் திருக்குறள் புத்தகத்தை பரிசாக வழங்குகின்றேன். இவருடைய பணி, உங்களுடைய பணி நாட்டு மக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த சமுதாயத்துக்கும் பயனுள்ளதாக அமையும். நல்ல பிள்ளைகளும் நல்ல சமுதாயத்தையும் உருவாக்கக்கூடிய உங்களுக்கு அனைத்து பொறுப்புகளும் இருக்கின்றது. இந்த நேரத்தில் உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி உங்கள் சேவை சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி மரியாதை செய்கிறேன்.
Audio Jungle.
வணக்கம், என் பேர் RSA மூர்த்தி. நம்ம தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தின் சேர்மனாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இன்று தினம் நம்ம மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை பொறுப்பு கொடுத்து அவங்கள ஒழுங்கு நடத்தி அவங்க நல்ல செயல்பட வேண்டும் என்று மன திருப்தியோட ஒருமனதாக நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டோம். அவங்க அதனுடைய பிரகாரம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இச்சங்கத்தை மேலும் மேலும் ஒத்துழைத்து மேலும் வளர்க்க வேண்டும் என்று உங்களை அனைவரும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதோடு மட்டுமில்லை, நம்ம சிலம்பன்றது நம்ம ஒரு உடல் நலத்துக்கு ஒரு உறுதியான ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நம்ம செய்யும் போது நம்ம வாழ்க்கையிலே பல வயதின்றி நம்ம வாழ முடியும், நோயற்று வாழ முடியும். இதெல்லாம் நமக்கு நம்ம சிலம்பத்தினுடைய முன்னோடியாக முன்னோர்கள் நம்ம சொன்ன ஒரு வார்த்தைகள். மருத்துவம்னு ஒருத்தர் நம்ம நண்பர் சொன்னார். அந்த மருத்துவன்றது இவர் அவர் சொன்னதை இவர் சொல்றார். அதை வந்து நம்ம அகத்தியர் முனிவர் வந்து அவர் சொல்லிட்டு போனார். அப்போ இது மருத்துவத்துக்குரியது. ஆனால் உண்மை. ஏன் சுகர் பேஷண்ட் யார் இருந்தாலும் சிலம்பம் சுற்றி வேர்வை வந்தாக்கா அந்த வேர்வை கழிவு நீராக மாறி நம்ம உடலில் இருக்க கெட்ட நீர் வெளியே வந்தாக்கா அது உடல் ஆரோக்கியத்தையும் சுறுசுறுப்பும் உற்சாகத்தை கொடுக்கும் என்று நம்ம சிலம்பத்தின் மூலியமா நம்ம மிக மிக அறிந்து கொள்ள முடியும். சிலம்பம் வந்து கை கால் உச்சங்கால்லேருந்து முனிகால் முடி வரைக்கும் அசைக்கக்கூடிய ஒரு விளையாட்டு. அது விளையாடும் போது யாரையும் கண்கள், கைகள், காதுகள் எல்லா விதமான பொருளும் அசைகின்றன. அந்த அசையும் போது அதை அசைதான் நம்ம ஓசையாக்கி சிலம்பம் என்ற பெயரை நம்ம சொல்லுகிறோம். ஆனால் அது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? ஓசை. ஆனால் நம்ம உடலுடைய அசைவு பாருங்க, நம்ம செய்யும்போது உச்சமொழி, உச்சங்கால், கை கால் எல்லா விதமான உறுப்பும் நம்மளோட உடலோட சேர்ந்து ஒரு இது ஆக்சிஜன் பண்றது. அந்த ஆக்சிஜனை தான் நம்ம ஓசைன்றோம். ஓசையை தான் நம்ம சிலம்பன்றோம். அந்த சிலம்பத்தில் இருக்கிற பவர் வேறு எதுக்குமே இல்லை. நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை நம்ம கடைபிடித்து நம்ம சிறப்பாக அனைவருக்கும் அதை கற்றுக் கொடுத்தது நம்ம காலம் முடிஞ்சிடக்கூடாதுன்றதை அது மனதில் வைத்து அனைவருக்கும் அதை கற்றுக் கொடுத்து சிறப்பான முறையில் சிலம்பம் என்ற என்றும் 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 சிலம்பம் தான் என்ற உறுதிமொழித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.